தமிழ் உறவுகள் வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from Texas mister Arun அவர்கள். வணக்கம் அருண்.
வணக்கம் டாக்டர் கணேஷ், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் Arun. One more day, one more interview. So கிட்டத்தட்ட எலெக்ஷன் நாள் வரைக்கும் நம்ம வந்து இப்படிதான் பேசிட்டு இருப்போம். அதுல வந்து எனக்கு மிகுந்த ஒரு சந்தோஷம், ரொம்ப ஆர்வமும் கூட. திருப்பியும் லேட் நைட்டு ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட நைட்டு பத்து மணி ஆயிடுச்சு. பட் இருந்தாலும் விடாமுயற்சியோட டைம், உங்களோட டைமை வந்து கொடுக்கறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் அதே டாபிக், ஈரோடு கிழக்கு mister Seeman versus mister Stalin. ஆனா வந்து இந்த ஃபார் சேஞ்ச் இன்னைக்கு வந்து நம்மளோட முதலமைச்சர் ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்திருக்கிறாரு, திராவிடம்னா என்ன, என்ன செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. முதல் கட்டமா அந்த ரெஸ்பான்ஸை எப்படி பாக்குறீங்க?
இது ஆக்சுவலா நான் என்ன பாக்குறேன் அப்படின்னா, சீமான் அவர்கள் இது வரைக்கும் செய்துட்டு இருந்த அரசியல் ஒரு பதினைந்து காலமா பதினைந்து வருட காலமா அவர் செய்துட்டு இருந்த அரசியலுக்கு ஒரு பெரிய பலன் கிடைச்சிருக்கு இந்த முதலமைச்சர் இந்த பதில சொன்னது. ஏன்னா அவரோட மொத்த தமிழ் தேச அரசியலையுமே அவர் எதை நோக்கி கொண்டு போறாரு, திராவிடம்னா என்ன நீ சொல்லியே ஆகணுங்கிற ஒரு கேள்வியை தான் வந்து பத்து வருஷமா கேட்டுட்டு இருந்தார்.
ம்.
சோ அது வந்து இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் வாயிலிருந்து என்னன்னு சொல்லி விளக்கியிருக்காரு.
ம்.
அவர் அந்த விளக்கத்தை எடுத்துட்டு சீமான் அவர்கள் அடுத்த பரப்புரையும் ஈரோடு கிழக்குல பண்ணிட்டார். ஸோ இதை வந்து நம்ம அவர் என்ன சொன்னார், திராவிடம்னா என்ன, தமிழ் தேசியம்னா என்னன்னா நம்ம நிறைய பேசிட்டோம்.
ம்.
பட் பொலிட்டிக்கலி இது சீமானுக்கு ஒரு பெரிய வெற்றி இன்னைக்கு.
ம். ம்.
ஆஹ் அதே தான் நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு வெற்றி.
ம்.
நாம் தமிழர் கட்சிங்கிறத வந்து எந்த ஒரு பத்திரிகையும் எதுவுமே பண்ணாம சீமான் அவர்கள் சீமான் அவர்கள்னு ஒற்றை கட்சியாவே இப்போ சன் டிவில எல்லாம் நீங்க டைட்டில் கார்டு தம்ப்நெயில் எப்படி போடுறாங்க அப்படி பாத்தீங்கன்னா, நீங்க திமுக ஆஹ் வந்து முந்துகிறதா இருபத்தாறு அரசியல்ல, சீமான சீமானுக்கும் திமுகக்கும் என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி நாம் தமிழர் கட்சிங்கிறதே நாதாக்கா வெர்சஸ் திமுகனே போடாம சீமான் வெர்சஸ் திமுக, ஏன்னா திமுக இல்லைன்னா சீமான் வெர்சஸ் stalin நீங்க போடணும்.
ம். ம்.
அப்படி போட்டா அந்த வந்து அந்த அந்த டெம்போ செட் ஆயிரும், அந்த போட்டி செட் ஆயிரும். அதை வந்து மக்கள் இப்ப மக்கள் வந்து அதை பார்க்க கூடாது, அந்த மாதிரி ஒரு வார்த்தை சேர்க்கையே பார்க்க கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அதனால திமுக வெர்சஸ் சீமான் ஒரு ஒற்றை மனிதர் ஒரு கட்சியை, ஒரு மாபெரும் கட்சியை எதிர்க்கிற மாதிரி காமிக்கிறாங்க. இது எல்லாமே சயின்ஸ்.
ம்.
உங்களுக்கு மக்கள்கிட்ட என்ன போய் சேரணும், இந்த மீடியாங்கிறதே மீடியா சயின்ஸ் தான். அது வந்து எப்படி அந்த கண்கள் எதை பார்க்கணும் எதை பார்க்க கூடாது, காதுகள் எதை கேட்கணும் எதை கேட்க கூடாதுன்னு செட் பண்றதுதான் மீடியா நரேட்டிவ். இப்போ அதை பக்காவா அவங்க பண்றாங்க. ஒரு ஒற்றை மனிதர் அது வந்து ஒரு கட்சியா மாறல. ஆனா அதை தான் நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன், சீமான்ங்கிறது ஒற்றை மனிதர் கிடையாது. அவரோட சிந்தனையை ஒத்து ஒரு முப்பத்தாறு லட்சம் மக்கள் பின்னாடி நிக்கிறாங்க. அதை நீங்க பார்க்க மறுக்கிறீங்க.
ம்.
உங்களுக்கு நான் வந்து யோசிச்சு பார்ப்பேன் சில நேரத்துல, இந்த உலகம் இருக்குல்ல, இந்த உலகம் வந்து ஒன் வேர்ல்டு ஒன் ஆர்டர், இங்கதான் போய் நிற்கும் எல்லாமே.
ம்.
உங்களுக்கு இதை நோக்கி தான் போகும். இந்த இந்த பாலிடிக்ஸ் எல்லாமே இருக்குல்ல. இப்ப நம்ம நிறைய பேசுறோம், மொழி பேசுறோம், இனம் பேசுறோம், அரசியல் பேசுறோம், கட்சிகள் பேசுறோம், இந்த மாதிரி பல பல விஷயங்கள் பேசுறோம். நான் சொல்றேன் இது எங்க போயிட்டு இருக்கு அப்படி மொத்தமா ஒரு பருந்து பறவை யோசிச்சு பார்க்கும்போது ஒன் வேர்ல்டு ஒன் ஆர்டர், இதுதான் வந்து ஃபைனல் இலக்கு. அதை நோக்கி தான் நீங்க எல்லா நீங்க நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட், சுத்தி நடக்கக்கூடிய பாலிடிக்ஸ் எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னா அதை நீங்க ஒற்றை ஒற்றை புள்ளியில நீங்க இணைக்கணும்னா இதுதான்.
ம்.
எல்லாரும் எல்லாரோட கான்சியஸையும் யுனைட் பண்ணணும். அதுதான் இங்க. அதனாலதான் இந்தியா வந்து ஒரே நாடு ஒரு அரே ஒரே அரசியல் பேசுது. அமெரிக்கா வந்து உலக உலகமயமாக்கல் பேசும். இப்போ இப்ப வேர்ல்டுல பெரிய பிரச்சனை என்ன? வேர்ல்ட லீட் பண்ண போறது யாரு? அமெரிக்கன் கவர்மெண்டா இல்ல சைனீஸ் கவர்மெண்டா? இதெல்லாம் இதெல்லாம் உலக அரசியல்.
ஆமா.
This is this is what geopolitics is all about.
ம்.
நீ இந்த வந்து உலகம் ரெண்டா பிரியுது. இப்போ வந்து சைனாவான் பிரியுது, ரஷ்யா. இப்ப ரஷ்யாவும் அந்த இடத்துல முன்னேறி வருது. உங்களுக்கு புரியுதா?
ரைட்.
சோ அந்த மாதிரி ஒரு யாருக்கு கீழே இந்த மொத்த உலகமும் அணிவகுக்க போகுங்கிறது தான் மொத்த உலக பாலிடிக்ஸ்.
ரைட்.
இதெல்லாம் அதோட மைனர் மைனர் ஸ்கேல் பாலிடிக்ஸ். உங்களுக்கு புரியுதா?
ம்.
இதுல வந்து நம்ம ஒரு லயன் ஷேரை பிளே பண்ணணும் அப்படின்னா நம்ம என்ன, நம்ம வந்து இப்ப இந்தியாவும் இதுக்கு முயற்சி பண்ணும் இந்த ஓட்டத்துல வந்து இந்த வேர்ல்டு ஆர்டர்ல வந்து முன்னாடி வர்றதுக்கு. ஏன்னா இந்த உலகமும் இந்த மனித இனம்ல இந்த உலகத்தோட நிக்க போறது இல்லை. அடுத்து வேற கோலை போய் ஆக்குபை பண்ணி அங்க காலனைஸ் பண்ற அளவுக்கு தான் அடுத்து அடுத்த கட்டம் அதுதான். உங்களுக்கு புரியுதா?
ரைட்.
சோ அதுக்கு வந்து எல்லாம் யாரு கீழே உலகத்து இந்த உலகம் ஒண்ணு சேர போகுதுங்கிறது தான் இங்க பார்வை.
ம்.
இதுக்கு நான் இது இது வந்து ஏன் இதை இவ்வளத்தையும் நான் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னா, இது இப்ப இவ்வளவு இப்படி போக போகுது, எப்படினாலும் அமெரிக்கா அடியிலையோ இல்ல ஏதாவது ஒரு நாட்டுக்கு அடியிலையோ நம்ம போய் நிக்க போறோம். இதுக்கு எதுக்கு இங்க வந்து இவ்வளவு பாலிடிக்ஸ் பண்ணிக்கிட்டு ஊரு ஊரு போறதோட பின்னாடியே போக வேண்டியதை நினைச்சு நம்ம சும்மா இருக்க முடியாது.
ம்.
உங்களுக்கு நம்ம இதுல இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, நம்ம எங்க இருந்து வந்தோம்னு தெரிஞ்சாதான் எங்க போக போறோங்கிறத கரெக்டான வழியை கொண்டு போக முடியும். இப்ப அமெரிக்கா அதுதான் அது போற வழிதான் சிறந்த வழின்னு போயிட்டு இருக்கு. சைனா அது போற வழிதான் சிறந்த வழின்னு போயிட்டு இருக்கு. உங்களுக்கு புரியுதா? ஆனா இதுல என்னன்னா, யா இப்ப நம்ம தமிழ் தமிழ்நாட்டுல இருந்து நம்ம என்ன முயற்சி பண்றோம், நம்ம என்ன பண்றோம், பாலிடிக்ஸ் என்ன பண்றோம் அப்படின்னா, நம்ம எங்க இருந்து வந்தோம்னு தெரிஞ்சாதான் எங்க போக போறோங்கிறத அளக்க முடியும்.
ம்.
நம்ம நம்ம இது வரைக்கும் நமக்கு இருக்கிற அறிவு எல்லாமே நம்ம வந்து இது வரைக்கும் நடந்த அனுபவங்கள்ல இருந்தும் மொத்த மனித இன கற்ற அனுபவங்கள்ல இருந்தும் அதை வந்து இன்ஃபர்மேஷன் ஆக்கி அதை புத்தகமாக்கி அதை டிஜிட்டைஸ் ஆக்கி நம்ம படிச்சு அறிவுகளை ஏத்திக்கிறோம், அறிவு தெரிஞ்சுக்கிறோமா? இதை தெரிஞ்சாதான் வந்து நம்ம எதிர்காலத்தை அளக்க முடியும்.
சரி. ம்.
உங்களுக்கு புரியுதா? நம்ம நம்ம ஆதி மனிதன்ல இருந்து இன்னை வரைக்கும் இருந்த எல்லா இன்ஃபர்மேஷனும் நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இருக்கும் டிஎன்ஏல.
ஆமா. ம்.
உங்க டிஎன்ஏ நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா ஆதி மனிதன்ல ஒரு டிஎன்ஏல ஒரு கோர், ஒரு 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 கரு இருந்திருக்கும்ல, ஒரு கோ ஒரு ஒரு லைக் ஒரு மேட்டர், ஒரு ஒரு மெமரி, ஒரு ஒரு நியூக்ளியஸ்.
ம். ஒரு நியூக்ளியஸ்,
அது வந்து உங்க உடம்புல இருக்கிற டிஎன்ஏல இருக்கும்.
ம்.
அப்போ நம்ம தமிழ் தம் இது இதுதான் இங்கதான் நீங்க தமிழோட சிக்னிபிகன்ஸ். தமிழ் அழிய விடக்கூடாது, தமிழ்ல இருக்கிற இன்ஃபர்மேஷன்லாம் அழியக்கூடாதுன்னு சொல்ற காரணம் வந்து தமிழர் வந்து அவன் இயற்கைக்கு அடுத்ததுல இருந்து வந்தவன் அவன்.
ரைட். ம். அதுல கருத்து.
உங்களுக்கு புரியுதா? அப்போ வந்து ஒரு அமைதி முதல்ல வந்து ஒரு வேர்ல்டு ஆர்டருக்கு என்ன பண்ணணும், வேர்ல்டு பீஸ் நிலவணும். அப்பதான் எல்லாரோட கான்சியஸும் ஒரே ஒரே இடத்துல ஒண்ணு சேரும். நீங்க மெடிடேட் பண்ணும்போது நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க மெடிடேட் பண்ணும்போது தான் உங்களுக்கு வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வந்து டவுன்லோட் ஆகும்.
ம்.
நம்ம எங்க இருந்து வந்தோம் அப்படிங்கிற அந்த அந்த பீஸ்ல தான் உங்களுக்கு ஞானமே பிறக்கும்.
ம். ரைட். ம்.
இல்ல அப்படின்னா நம்ம இங்கேயே இதையே சண்டை போட்டுட்டு இருப்போம். நம்ம நம்ம தமிழ்நாட்டுல ஏன் சட்ட ஒழுங்கு நல்லா இருக்கணும், ஏன் வந்து ஒரு ஆர்டர் இருக்கணும், ஒரு பீஸ் இருக்கணும், ஒரு அமைதி நிலவணும்னு நம்ம ஏன் நினைக்கிறோம்? நமக்கு வந்து சிந்திக்க ஆரம்பிக்கணும், வேற வழியில சிந்திக்க ஆரம்பிக்கணும், ஆன்மீக வழியில சிந்திக்க. Spiritual war is our greatest war, political war கிடையாது.
ம். ஓகே.
உங்களுக்கு புரியுது? இந்த வேர்ல்டை டாமினேட் பண்ண போறது தமிழனோட சிந்தனையா இருக்கணும். இதுதான் நம்ம குறிக்கோள்.
ம்.
இதுக்குதான் நீங்க பாத்தீங்கன்னா தமிழை வந்து ஒவ்வொரு நாட்டிலயும் இப்ப பெரிய பெரிய பதவிக்கு வர்றான், பெரிய பெரிய இடத்துக்கு வர்றான்.
ம்.
மொத்த நீங்க இங்கிலீஷ்னா அதை வந்து டாமினன்ட் டாமினண்டா இருக்கு இன்னை வரைக்கும். ஆனா தமிழன் போறான். இப்ப நீங்க பாருங்க, இப்ப நீங்க ரீசெண்டா பாத்தீங்கன்னா எல்லா நாட்டிலையும் ஓல்டஸ்ட் லாங்குவேஜ் அது தமிழ் வந்து அப்படிங்கறத வந்து ஒவ்வொரு நாட்டிலையும் எடுத்து போடுறாங்களா. அந்த இப்போ நீங்க எல்லாமே டிஜிட்டைஸ் ஆயிடுச்சு.
ஆம்.
ஆன்லைன்ல வந்து டிக்டாக் வந்துருச்சு, இன்ஸ்டாகிராம் வந்துருச்சு, ரீல்ஸ் வந்துருச்சு, எல்லாத்துலயுமே எல்லா நாட்டுக்காரங்களும் எல்லா நாட்டுக்கும் வந்து டிராவல் பண்றாங்க. கான்சியஸ் யுனைட் ஆகுது பாருங்க.
ம்.
அப்ப வந்து அவன் பாக்குறான், இந்தியா is ancient country, அங்க நிறைய நிறைய சிந்தனைகள் இருக்கு, அது ஒரு ஆன்மீக பூமி, அங்க நிறைய இருக்கு இன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வருவான். அடுத்து நம்மளை நோக்கி வருவான். உலகத்தை வந்து தமிழ்நாட்டை நோக்கி திருப்பணும். அதுதான் இங்க ஒவ்வொரு தமிழ் மகனும் செய்ய வேண்டிய அரசியலா இருக்கணும்.
சரி. ம்.
நம்ம வந்து அந்த நம்ம தான் அந்த வேர்ல்டு பீஸ் ஆர்டரை செட் பண்ணணும். செட் பண்ணி அடுத்து எங்க போக போறோம்னு நம்ம கைட் பண்ணணும், நம்ம எடுத்துட்டு போகணும். அதுக்கு வந்து நம்ம முதல்ல தமிழ்நாட்டுல இருக்க அதிகாரத்தை பிடிக்கணும், அதுக்கு டெல்லி அதிகாரத்தை பிடிக்கணும், அதுக்கப்புறம் உலகத்தை இந்தியாவை நோக்கி திரும்பி பார்க்க வைக்கணும்.
ஓகே. ம்.
தமிழனோட சிந்தனை இப்ப ஜெயசங்கரோட சிந்தனை போயிருச்சு உலகத்துக்கு.
ம்.
அந்த அதுதான் பாதை. இங்கதான் ஒவ்வொரு தமிழனும் போறதுக்கு ட்ரை பண்ணணும். ட்ரை பண்ணி மொத்த வேர்ல்டு கான்சியஸ்னஸையும் தமிழ்நாட்டை நோக்கி திருப்பணும், தமிழனை நோக்கி திருப்பணும், தமிழன் வரலாறு நோக்கி திருப்பணும். அப்ப எங்க அப்ப ஏன்னா நான் இதை ஏன் சொல்றேன்னா, இது வந்து ஒவ்வொரு நாடும் ட்ரை பண்ணும்.
ஓகே.
சீனா ட்ரை பண்ணும், ஏன்னா அவனும் ரொம்ப ஏன்ஷியன்ட், அவனுக்கும் ரொம்ப லிட்ரேச்சர் இருக்கு, அவனும் இயற்கைக்கு பக்கத்துல இருந்தே வந்தவன். அது மாதிரி ஆப்பிரிக்கா வந்து இப்ப அந்த ஆப்பிரிக்காவை அழிச்சிட்டோம், ஏன்னா அது ஒரு தேர்ட் வேர்ல்டு கண்ட்ரி ஆனதுனால அங்க போய் எல்லா திட்டம் நம்மளை விட அவங்க தான் ரொம்ப மோசமா இந்த சிவில் வாரால எல்லாம் அனுபவிச்சவங்க.
ம்.
ஆனா அவங்கள்ட்ட பெரிய பெரிய ட்ரைபல் நாலேஜ் இருக்கு. நம்ம ட்ரைப்ஸை நோக்கி போகணும்.
ம்.
அவங்கதான் இயற்கைக்கு பக்கத்துல இருக்கிறவங்க.
ம்.
உங்களுக்கு புரியுதா? அந்த இன்ஃபர்மேஷன் எல்லாம் கேதர் பண்ணணும். நம்மாழ்வார் அவர் இவர்னு ஒவ்வொரு தலைவர்களும் பேசி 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 வந்ததே இதுக்குதான். நீங்க வந்து on like spiritual war is our greatest war, not political war. Political war is just means. ஒரு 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 வழிதான் இந்த இந்த ஸ்பிரிச்சுவல் வார்ல ஒரு ஸ்பிரிச்சுவல் அட்டைன்மெண்ட் அடையிறதுக்கு உண்டான வழிதான் இந்த பொலிட்டிக்கல் வார்.
ம்.
தமிழகம் முழுவதும் அமைதி நிலவணும். அமைதி நடந்த பிறகு அவன் யோசிக்க ஆரம்பிப்பான். அது வரைக்கும் எப்படி சாப்பிடுறது, பட்டினி, உங்களுக்கு அவனோட சுகா சுகாதாரமின்மை, இந்த பொறாமை, போட்டி, பணம் அப்படின்னு நோக்கி ஓடிட்டே இருப்பானா அமைதியே இருக்காது.
ம். ஓகே.
அமைதி நிலவணும் தமிழ்நாட்டுல, அமைதி நிலவணும். அப்பந்தான் வந்து எல்லாரும் கரெக்டான வழியில யோசிக்க ஆரம்பிப்பான். யோசிச்சு வந்து போக முடியும். உலக ஐ மீன் வேர்ல்டு டாமினன்ட் ரேஸா தமிழ் ஆகலாம்.
ஓகே. ம்.
அதை நோக்கிதான் எல்லா நாட்டிலையும் தமிழன் போயிட்டு இருக்கான்.
எல்லாமே வந்து ஒரு என்ன சொல்றது, it cannot be done within one life one life time குள்ள பண்ண
முடியாது முடியாது. அதுலயும் நீங்களும் நானும் நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சின்ன வேலையை பிளே பண்ணுவோம். அதுதான் நம்ம வந்து கருத்துக்களை ஒன்றிணைக்கிற வேலை.
ம்.
ஏன் ஏன் தமிழ் ஏன் தமிழ் ஓங்கணும், ஏன் தமிழ் தேச அரசியல், அதனால என்ன என்ன பயன் இருக்குன்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த பயன் இந்த பயன் தான். உலகம் நம்ம சொல்றதை கேட்கணும். அடுத்த அடுத்த கோளுக்கு போகும்போது நம்ம சிந்தனை அங்கேயும் இருக்கணும்.
ஓகே. ம். சரி.
இதுதான் நம்ம இதுதான் நம்ம குறிக்கோளா இருக்கணும்.
நிச்சயமா ஹண்ட்ரட் பர்சன்ட். ஸோ அந்த குறிக்கோளை நோக்கி போகும்போது இன்னைக்கு வந்து தமிழ் தேசியத்தை பத்தி நம்மளோட முதலமைச்சர் பேசியிருக்கிறாரு. அத அதை உடைச்சு பேசுற அளவுக்கு சீமானும் பேசியிருக்கிறாரு. அந்த கருத்து
இல்ல அது சொல்லிதானே ஆகணும், அவர் பேசிதானே ஆகணும். ஏன்னா அவரை பேச வைக்கிறது தானே இந்த அரசியலை பண்றோம்.
ரைட்டு. அது அது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் மிஸ்டர் stalin பேசியிருக்க கூடாதுன்னு தான் நான் வந்து யோசிக்கிறேன். எதுக்கு போயிட்டு ரெஸ்பாண்ட் பண்ணுது. ரெஸ்பாண்ட் பண்ணனா அது எப்படி இருந்தாலும் அதை எதிர்க்க தான் போறாங்கன்றதுல வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. அப்படி இருக்கும்போது அவர் வந்து அந்த மாதிரி ஏன் திராவிடம்னா என்ன, தமிழ் தேசியம்னா என்ன அப்படின்னு பேசுறது வந்து சரின்னு பாக்குறீங்களா?
இது தமிழ் தேசிய தமிழ் தேசிய அரசியலுக்கு கிடைச்ச வெற்றியா பாக்குறேன்.
ஓகே.
அவர் எதை அவர் எல்லா இடத்துலயும் stalin ஜெயிச்சுட்டே இருக்க முடியாதுல்ல.
ம்.
மக்கள் சிந்தனைக்கு முன்னால மண்டிட்டு தானே ஆகணும் ஒரு இடத்துல.
ஆமா, மக்களுக்கு பின்னாடி யாரா இருந்தாலும் வந்து at end of the day மண்டியிட்டு தான் ஆகணும். பட்
ஆஹ் அதுல அதுல இட்ட முதல் முதல் மண்டி தான் இது. இதுக்கு முன்னாடி வரைக்கும் கொஞ்சம் ஆணவத்துலதான் இருந்தாங்க, இப்போ வந்து வழிக்கு வந்திருக்காங்கன்னு அர்த்தம். இனிமே போக போக நம்ம கே கேள்விகள் ஒன்றொன்றுக்கா பதில் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பேரை குறிப்பிட்டே சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கட்சி பேரை கூட குறி குறிப்பிடுவாங்க. அந்த காலம் வரும். தாண்டி போக முடியாது. ஏன்னா நம்ம பின்னால இருக்கோம் இல்லையா. நம்ம வந்து இப்ப முப்பத்தாறு அறுபது ஆயிடுச்சுன்னா அது வந்து பேரை சொல்லுவாங்க. அறுபது ஒரு கோடி
முப்பத்தாறு அறுபது ஆகும்னு நீங்க நினைக்கிறீங்களா? அது அதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி உங்களுக்கு சான்சஸ் இருக்கு அப்படி. ஏன்னா வந்து நியூஸ் அப்படி வரல. பட் இருந்தாலும் வந்து இந்த வாட்டி சரி ஓகே, இல்ல ஐல் பி வெரி ஆனஸ்ட் ஒரு கொஸ்டின். ஸோ நிச்சயமா இது ஒரு வெற்றி, அதுல வந்து எனக்கு மாற்றுக்கிறதே கிடையாது. இந்த வாட்டி நீங்க வந்து டெபாசிட் வாங்கிடுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா சீமான்?
இவரு நம்ம ttv தினகரன் ஆர்கே நகர்ல டெபாசிட் வாங்கினாரு. அதனால என்ன நடந்துருச்சு தமிழ்நாட்டுக்கு? அவர் ஜெயிச்சாரு, திமுக அதிமுக தோற்று தோற்கடிச்சாரு அந்த இடத்துல இடைத்தேர்தல்ல.
ஆமா,
அதனால தமிழ்நாட்டுக்கு நடந்த நன்மை, அவருக்கு நடந்த நன்மை
எதுவுமே கிடையாது.
அவ்வளவுதான். இடைத்தேர்தலோட ஸ்கோப் அவ்வளவுதான். நமக்கு இடைத்தேர்தல் இல்லை. இடைத்தேர்தல் வந்து நமக்கு களம், சிந்தனை சிந்தனைகளை ஒன்று சேர்க்கக்கூடிய களம், அவ்வளவுதான். அது எவ்வளவு சிந்தனை ஒன்று சேருதுங்கிறது ஓட்டு ரிசல்ட்ல தெரியும். ஆஹ் வந்து எவ்வளவு எவ்வளவு விழுக்காடுங்கிறது முடிவுல தெரியும். இது இருபத்தாறு முடிவுல தெரியும்.
டுவெண்ட்டி சிக்ஸ்ல வந்து தெரியும் அப்படின்ற மாதிரி நீங்க பாக்குறீங்க. இது ஒரு களம் அப்படின்ற மாதிரி தான் நீங்க வந்து சிந்திக்கிறீங்க இல்லையா?
நிச்சயம் நிச்சயம்.
சரி, ஓகே. அதே சமயத்துல வந்து அதிமுகவும் நிக்கல, அது இவங்களும் நிக்கல, யாரு என்டிஏவும் நிக்கல. சரி, விஜயாவது நிப்பாருன்னு பார்த்தா விஜய் நிக்கல. சரி, இவ்வளவு பெரிய ஒரு பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. அவங்கவுங்க வந்து என்டிஏ பாத்தீங்கன்னா சீமானுக்கு தான் சப்போர்ட் பண்றாங்க. That is okay. ஏன்னா வந்து அவங்க வந்து ஈவிஆர் எகெயின்ஸ்ட். இந்த சமயத்துல அதிமுக ஏதோ பட்டும் படாமல் தொட்டும் தொடாமலும் வந்து பேசிட்டு அங்க ஆங்காங்கே ஒவ்வொரு தலைவர்கள் பேசிட்டு அவங்களும் போயிட்டாங்க. எடப்பாடியார்ட்டேருந்து பெருசா ஒன்றும் வரல, அவரும் ஒதுங்கிட்டார். விஜய் வந்து கொள்கை தலைவர்னு வந்து ஈவேராவை பத்தி பேசினாரு. ஐந்து கொள்கை தலைவர்கள்னு சொல்லிட்டு அம்பேத்கர், ஈவேரா, அதுக்கப்புறம் எல்லாத்தையும் அவங்க வந்து சொன்னார். ஒரு வார்த்தை கூட பேசலையே, நீங்க எப்படி பாக்குறீங்க அவரோட அரசு?
சீமானை எதிர்க்க வேண்டாம்னு நினைக்கிறாரு அவர். பிற்காலத்துல வந்து ஆஹ் சீமானோட சேர்ந்து
எதிர்க்க வேணாம்னு நினைக்கிறது தப்பில்லை. பட் இது
அவருக்கு அதனால அதனால அவருக்கு அரசியல் லாபம் இருக்கு.
வந்து அது வந்து இது வந்து எதிர்ப்பரசியலே தேவையில்லையே. இது மாதிரி பேசுறது வந்து எனக்கு வந்து எங்களுக்கு இன்னும் ஈவேராதான்னு சொல்றதுனால வந்து தவறு இல்லையே. ஏன்னா வந்து உங்களோட கொள்கை தலைவரா வந்து வச்சுட்டீங்க இல்லையா?
இல்ல அவர் அவரு அவர்
நான் வந்து எதிர்க்கணும்னு நான் சொல்ல, நான் எதிர்க்கணும்னு சொல்லவே இல்லை. இது ஏன்னா நீங்க எலெக்ஷன்லயே நிக்கல. பட் அவரு வந்து ஓகே உங்களோட கொள்கை தலைவரை இப்ப நம்ம வந்து பிரபாகரனை வந்து எதிர்க்கிறாருன்னு வச்சுப்போம், நிச்சயமா சீமான் பேச மாட்டாரா? பேசுவார் இல்லையா? இப்ப விஜய் வந்து ஆமா, அதே மாதிரி உங்க கொள்கை தலைவரை எதிர்த்தனா நீங்க வந்து பேசணுமா கூடாதா?
பேசுவாரு.
இது வந்து இப்ப என்ன சொல்றது, உங்க தகப்பனார பேசின அளவுக்கு தானே கொள்கை தலைவரும் கிட்டத்தட்ட அந்த மாதிரி தானே உங்களோட கட்சியோட அப்பா அப்படின்ற மாதிரி கூட சொல்லலாம், வழிகாட்டி அப்படின்ற மாதிரி கூட சொல்லலாம். அவர் என்ன அரசியல் பண்றாரா, என்ன பண்றாரு, அவியல் பண்றாரா, என்ன நீங்க என்ன நீங்க என்ன நினைக்கிறீங்க? லாஸ்ட் அண்ட் ஃபைனல்.
அவர் சீமான் சீமான் அவர்களோட சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பாக்குறேன். அதனாலதான் அந்த வாய்ப்பை ஓப்பன் அதை மூடிட வேண்டான்றதுனாலதான் சீமான் அவர்களை இன்னும் பேசாம இருக்காரு. சீமான் அவர்கள் அவரை எந்தெந்த இடத்துல சறுக்குனாரோ அந்தந்த இடத்துல கண்டிச்சுதானே வராரு. விஜய் திருப்பி பேசுறேன்னா என்ன அர்த்தம்?
ஆமா, அதே மாதிரி சீமானும் சொல்றாரு, பெரியவங்க பேசிட்டு இருக்கும்போது சின்ன பசங்களை பத்தி கொஸ்டின் கேட்காதீங்க அப்படின்ற மாதிரி அவர் வந்து என்ன சொல்றது, ஒரு அசிங்கப்படுத்தி விட்டாரு டப்புன்னு
அசல்ல அசிங்க அசிங்கப்படுத்துறான்னு எடுத்துக்க வேண்டாம். நம்ம வந்து நான் வந்து
அப்படின்ற மாதிரி.
ஆமா நான் பெரிய ஆட்களோட சண்டை போடுறேன், தம்பியை வந்து இதுக்குள்ள இழுக்காதீங்க அப்படின்னு அவர் வந்து அவருக்கு எதிராவோ ஆதரவோ, ஏன்னா இவங்க வாயை புடுங்குவாங்க இப்ப இதுல இதுல பிரஸ் மீட்ல அப்படிங்கும்போது இவர் ஏதாவது ஒரு கருத்து சொல்லுவாரு.
ம். ம்.
அப்படிங்கும்போது அது வந்து அந்த ஒரு அந்த ஒரு உறவை உறவை உடைக்க வேண்டாங்கிற ஒரு காஷன்லயும் அப்படி பேசியிருக்கலாம், விட்டுருங்க அவரை பத்தி பேசாதீங்க அப்படின்னு. ஏன்னா அந்த பக்கத்துல இருந்து ஏதாவது சமிக்கை வந்திருக்கலாம், அவருக்கு தெரிஞ்சிருக்கும். இதுதான் நீங்க அரசியல்ல பொது வழியில இருக்க சமிக்கை இதுதான். என்னோட என்னோட கொள்கை தலைவரை எதிர்த்து பேசின ஒரு அரசியல் கட்சியை நான் இன்னும் விமர்சிக்காம இருக்கேன் அப்படின்னா அந்த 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 ஆப்ஷனை ஓபன் பண்ணி வைக்கிறேன்னு அர்த்தம். இங்க நிரந்தர எதிரிகளும் கிடையாது, நிரந்தர நண்பரும் கிடையாது, நிரந்தர எண்ணங்கள் தான், நிரந்தர அஹ் என்ன சொல்றது இந்த குறிக்கோள் தான். இப்ப சீமான் அவர்கள் குறிக்கோள் என்ன?
சரி.
தமிழ்நாடு சிஎம் ஆகணும், இதுதான் சீமான் அவர்களுக்கு குறிக்கோள், சரியா?
ம்.
சோ அதனால அவர் அதை நோக்கி தான் போயிட்டு இருப்பாரு. விஜய் அவர்களோட குறிக்கோள் என்ன? அதுவும் அதுவும் தமிழ்நாடு சிஎம் தான். அப்ப அதுக்கு
எல்லாரும் தான் சிஎம் நோக்கி ஓடிட்டு இருக்காங்க.
ஆமா, அதுக்கு எந்த பாதைன்னு அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு என்ன சொல்றது ஒரு பிராக்டிக்கல் வேணும்னு இருக்குல்ல, ஒரு நிதர்சனமான பாதைன்னு ஒண்ணு இருக்குல்ல.
எடப்பாடி, annamalai.
அப்ப விஜய் வந்து அவருக்கு தெரியும்ல தனியா நின்னா ஜெயிக்க முடியாதுன்னு தெரியும். அப்ப வந்து அவரோட கருத்துக்கள் அவரோட அவரோட சிந்தனையோட ஒத்து போற ஒரு ஆளோட தானே அவர் சேர முடியும். பட படங்கள்ல எல்லாம் சீமான் அவர்களோட சிந்தனையில நீங்க எடுத்து பேசுறீங்க. கத்தி படத்துல அந்த மாதிரி ஒவ்வொரு படத்துலயும் வந்து தமிழ் ஆள போறான் தமிழன் நீங்க மைக்கு படத்தை போட்டீங்க. ஒவ்வொரு விஷயம் சீமான் அவர்கள் பேசின கருத்தை எடுத்து எடுத்து நீங்க படத்துல பேசி பேசிதான் கடைசி காலங்கள்ல உங்க மாஸ் மாஸ் ஹீரோ படங்கள்லாம் வந்தீங்க, அரசியல் படங்கள்லாம் அடிச்சீங்க. அப்போ உங்களுக்கு கொள்கை அங்கதானே ஒத்து போகுது. அப்புறம் அவங்களை எதிர்க்க வேண்டிய தேவை என்ன வருது?
ம்.
ரைட். அப்போ ஒரு காலத்துல அப்ப டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்க்கு முன்னாடி ஒரு ஒரு ரெண்டு பேரும் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி பாக்குறீங்க இல்லையா?
இருபத்தாறு நெருங்க நெருங்க தான் தெரியும். நம்ம கூட்டணியை பத்தி இப்ப எதுவுமே பேச முடியாது, எந்த விதமா வேணா மாறலாம் உங்களுக்கு கூட்டணி. இப்ப நம்ம வந்து என்டிஏ என்டிஏ சப்போர்ட்டர்ஸும் வந்து சீமானுக்கு சப்போர்ட் பண்றாங்க. ஒருவேளை annamalai எடுத்துட்டு நீங்க எடப்பாடி அவர்களோட கூட்டணி, நீங்க சீமான் அவர்கள் தனியா நிக்க போறாரு. நமக்கு என்னன்னா இந்த திமுகவை எதிர்த்து நிக்கிறதுல யாரு பெரிய ஆள், அடுத்தது யாரு கீழே எதிர்கட்சி கூட்டணி அமைய போறதுங்கிறதா இந்த ரேஸ். இதுல சீமான் அவர்கள் எந்த அளவுக்கு முந்துறாருங்கிறது தான் இருபத்தாறு தேர்தல்ல அவர் பாப்பாரு.
ம்.
அதான் அவரோட இதா இருக்கும். அவர் முந்துறாருன்னு தெரிஞ்சதுன்னா அவரு கீழே அணி சேர்றதுக்கு மத்த கட்சிகள் தயங்க மாட்டாங்க. அதிமுக வந்து ஈகோ பார்க்கும், எடப்பாடி பழனிசாமி ஈகோ பார்ப்பாருங்கிறத என்னோட என்னோட எண்ணம். அப்படி ஈகோ பார்த்தாரு அப்படின்னா அவரை வந்து அவரோட அவரோட உயரம் என்னங்கிறது இருபத்தாறு செட் பண்ணணும். உங்களுக்கு புரியுதா? அதிமுகவோட உயரம் என்ன, என்டிஏவோட உயரம் என்ன, சீமான் அவர்களோட உயரம் என்ன, விஜய் அவர்களோட உயரம் என்ன. விஜய் பயந்தாருன்னா இங்க ஏதாவது ஒரு இடத்துல போய் சேருவாரு. ஆஹ் சீமானோட சீமான் அவர்களோட ஆப்ஷன் தான் பெஸ்ட்ன்றதுதான் என்னோட பார்வை.
ஓகே.
நீங்க அங்க போனாதான் உங்க வாக்கு வங்கியுமே ஜெல்லாகும். இளைஞர்கள், மாற்று சக்தி, இதுவரைக்கும் கரைபடியாத கரங்கள் ஆஹ் வந்து அப்படிங்கிற மாதிரி உங்க இந்த ரெண்டுமே வந்து தூய சக்திகளா ஒன்று சேரும். ரெண்டும் ஒரே ஏஜ் குரூப், ஒரே இது, அது வந்து பிரமாதமா போகும். சீட்ல வந்து நீங்க பிரச்சனை பண்ண தேவையில்ல. விஜய் விட்டு கொடுத்து தான் போகணும். சீமான் அவர்கள் தான் இங்க வந்து அஹ் களத்துல, அரசியல் களத்துல மூத்தவர்.
ஒத்துப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
விஜய் ஒத்து இப்ப விஜய் ஒத்து போகலன்னா அவர் நின்னு தனியா வாக்கு வங்கியை காமிக்கட்டும், அவர் பெரிய ஆளுன்னு காமிக்கட்டும். அதுக்கப்புறம் நீங்க கேளுங்க என் கீழ கூட்டணி வாங்கன்னு. இது வரைக்கும் என்ன கிருஷ்ணசாமியா கேட்டிருக்காரா?
கரெக்ட். அது நியாயமான ஒரு கேள்விதான். பட் இருந்தாலும் வந்து அதான் நீங்க வந்து கேட்கறது எப்படி இருக்குன்னா, ரஜினிகாந்துக்கு கீழே வந்து சீமான் வர மாதிரி, ஆர் சீமானுக்கு கீழே வந்து ரஜினிகாந்த் வர மாதிரி இருக்கு. அப்படி அப்படிதான் நான் வந்து பாக்குறேன். பட் இருந்தாலும் வந்து அதுக்காக
ரஜினிகாந்த் ரஜினிகாந்த் நீங்க விஜய் ஒண்ணுன்னு சொல்றீங்களா?
பட்
ரஜினிகாந்த் விஜய் நீங்க ஒண்ணுன்னு சொல்றீங்களா?
கிட்டத்தட்ட அப்படிதானே இல்லையா?
இல்ல இருந்தா நீங்க இப்ப இது வரைக்கும் அந்த அந்த அளவுக்கு வந்திருக்கணுமே, வெளியே வந்திருக்கணுமே. உங்களுக்கு இது வரைக்கும் நீங்க ஈரோடு ஈரோடு கிழக்குல ரஜினிகாந்த் நிக்காம போயிருவாரா?
ரஜினிகாந்தாவது வந்து ரஜினிகாந்த்
விக்ர விக்கிரவாண்டியில ரஜினிகாந்த் நிக்காம போயிருவாரா?
ஓகே, நான் வந்து தப்பா கம்பேரிசன் பண்ணிட்டேன்னே வச்சுக்கிறேன். ஆஹ் ஆமா, ஏன்னா வந்து ரஜினிகாந்த் வந்து கடைசி வரைக்கும் முதுகெலும்பு இல்லாம தான் அவர் வந்து போயிட்டாரு, ஓரமா ஒதுக்கிட்டாரு. ஏன்னா அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறேன், அதுக்கப்புறம் அதை பண்றேன் இதை பண்றேன்னு சொல்லிட்டு முத்து காலத்துல இருந்து பேசிட்டு கடைசி காலத்துல கடைசி நேரத்துல வந்து உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு வெளியே போயிட்டாரு. அவர் போய் அதுக்கு வந்து அவர் கட்சியை ஆரம்பிச்சிருக்கணும்னு அவசியமே கிடையாது. அவர் வந்து இல்லை எனக்கு வந்து ஆரம்பிக்க இஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கலாம். ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி எல்லாத்தையும் எல்லாத்தையும் ஆசையை காமிச்சிட்டு கடைசியில ஓடிட்டாரு. விஜய் என்ன பண்றாருன்னு பார்ப்போம் இல்லையா? ஸோ விஜய் என்ன பண்றாருன்னு பார்ப்போம். ஸோ நிச்சயமா திருப்பியும் நாளைக்கே சந்திக்கிறேன் உங்களை. உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன் அருண். அதுவரை நன்றி, வணக்கம்.
வாழ்க வளமுடன்.